அப்படிங்கிறது ஒரு வேலைக்கு செல்லுதல் அப்படிங்கிறது வழியாக நம்ம வேலை முடிஞ்சிருச்சுன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைனா ஒரு வேலைக்கு நம்ம போயிட்டோம்னா அதோட முடிஞ்சது. கற்றல் என்பது காலம் முழுக்க உங்களோடு வரக்கூடியது. நீங்கள் சாகு வரைக்கும் கற்றுக்கொண்டே இருப்பதன் வழியாக மட்டும்தான் மேன்மை அடைய முடியும் என்பதை இன்னைக்கு நீங்கள் மைண்டில் வச்சுங்க. படித்து முடிச்சிட்டோம்ல, புதிய படிப்பை நீங்கள் படிக்க உள்ளே போகிறீர்கள் என்ற புரிதல் இருக்கிறவர்கள் மட்டும்தான் லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போக முடியும். நேற்றை விட இன்றைக்கு ஒரு சிறந்த நாளை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும் அப்படின்னா தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர்றோம் அப்படின்னு அர்த்தம். வேலைக்கு போயிட்டோம், காலைல 9 மணிக்கு வேலைக்கு போவோம், 5 மணிக்கு ரிட்டர்ன் ஆவோம், சனிக்கிழமை சாயந்தரம் படுத்து தூங்குவோம், ஞாயிற்றுக்கிழமை படம் பார்ப்போம் அப்படின்னு ஒரு ரெகுலர் வாழ்க்கை தான் நீங்கள் வாழ போகிறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை மாறாது. உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கான முயற்சியை நீங்கள் தான் எடுக்க வேண்டும் என்ற புரிதலோடு ஒரு அலுவலக சூழலுக்குள் செல்லுங்கள். கற்றல் என்பது காலம் முழுக்க வரக்கூடிய வேண்டும். ஸோ நீங்கள் எல்லாருமே என்னன்னா ஒரு கட்டத்தில் நம்ம படித்து முடிச்சுட்டோம், இதுக்கப்புறம் வேலைக்கு போகிறோம், அத்தோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, செட்டில் ஆகிட்டோம் நினைக்காதீங்க. லைஃப்பில் செட்டில் ஆகிற ஒன்று கிடையவே கிடையாது, ஒரு மித்து. நம்ம இன்னொருத்தனை பார்க்குறப்ப செட்டில் ஆகிட்டான்னு நினைப்பான். சைக்கிளில் போகிறவன் காரில் போகிறவன செட்டில் ஆகிட்டான்னு நினைப்பான், காரில் போகிறவன் அதை விட பெரிய காரில் போகிறவன செட்டில் ஆகிட்டான் அப்படின்னு நினைப்பான். இப்போ என்னைய பார்த்தா நான் செட்டில் ஆகிட்ட மாதிரி உங்களுக்குலாம் தோணும்ல, அவருக்கு என்னப்பா இங்கே இருக்காரு, டிவிலே வராரு, டிவி ஆஃப் பண்ணால் கூட அந்த ஆள் தெரியுறான், செட்டில் ஆகிட்டான். நானும் செட்டில் ஆகலை, நீங்களும் செட்டில் ஆகலை. நம்மளை கொண்டு போய் ஒரு நாள் உள்ளே வச்சு புதைப்பாங்கல்ல, அன்னைக்கு தான் நம்ம செட்டில் ஆகும். லைஃப்பில் செட்டில் ஆகணும்னு நினைக்காதீங்க. லைஃப்பில் எப்போ செட்டில் ஆகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்போ அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டும் என்ற வேட்கை குறைந்து விடும். ஒன்று. ரெண்டாவது, கிடைத்திருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை சரியாக பயன்படுத்திக் கொள்ளணும் அப்படின்னு நினைங்க. ஓகே, ஒரு லாவிஷான லைஃப் ஸ்டைல் வேணும், நிறைய பணம் வேணும், காசு வேணும் அப்படிங்கிறத பற்றி மட்டும் வாழ்க்கையை யோசிக்காதீங்க. திட்டமிடுகிற வாழ்க்கை என்பது கெரியரை மட்டும் நீங்கள் திட்டமிடக்கூடாது, வாழ்க்கையும் சேர்த்து திட்டமிடணும். அப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்கள் பிரெயினை புதிய விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தொடர்ச்சியாக பழக்கி கொண்டே இருங்கள். நீங்கள் காலம் முழுவதும் மாணவராக இருப்பதன் வழியாக மட்டும்தான் நீங்கள் அடுத்தடுத்த இடத்தை அடைய முடியும். மிகப்பெரிய ஸ்காலர்ஸ்லாம் வாழ்க்கையில் ஜெயிச்சவங்களாம் நமக்கு சொல்லிட்டு போயிருக்கிற செய்தியெல்லாம், நான் ஒரு மாணவன் அப்படிதான், நான் ஒரு தமிழ் படிக்கும் மாணவன், நான் அறிவியல் படிக்கும் மாணவன் தான் எல்லாருமே நம்மகிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால் கற்றலை ஒரு இடத்திலும் நிறுத்தி விடாதீர்கள். ஏன்னா உங்களுக்கு இங்கே காலேஜில் முடிச்சிட்டோம். ஏன்னா நமக்கு என்னென்னு கேட்டால் ரொம்ப சின்ன வயசுலேருந்தே படிக்க ஆரம்பிச்சிடும். நாங்களாம் படிக்கிறப்ப எல்கேஜி யூகேஜின்னு ஒன்று இருந்துச்சு, நீங்களாம் அதுக்கு முந்தின கேட்டகிரி ப்ரீகேஜிலாம் படிச்சுட்டு வந்திருப்பீங்க இல்லையா? கிட்டத்தட்ட நர்ஸு கையிலேருந்து வாங்கி பிள்ளைய கொண்டே நேராக ஸ்கூலில் விட்டதுலேருந்து படித்ததுனால கொஞ்சம் சின்ன டயர்ட்னஸ் இருக்கலாம். ஆனால் அந்த டயர்ட்னஸ்க்குள்ளே போகாதீங்க. புதிது புதிதாக கற்றுக்கொள்வதற்கான உத்வேகத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். அப்போ ஒரு ஆஃபீஸுக்கு போயிட்டோம், ஒரு எம்என்சிக்கு போயிட்டோம், ஒரு கோர் கம்பெனிக்கு போயிட்டோம், இல்லை ஏதோ ஒரு கம்பெனிக்கு போயிட்டோங்கிறதுனால வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அடுத்த கட்டத்திற்கு போவதற்கான முதல் படியை நீங்கள் எடுத்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை இயல்பாகவே புரிந்து கொள்ளுங்கள். வேலையை வாழ்வின் ஒரு பகுதியாக பார்ப்பது, வேலையை வாழ்க்கையாக பார்ப்பது இப்படின்னு ரெண்டு இருக்குது. வேலையை ஒரு வாழ்வின் ஒரு பகுதியாக பாருங்கள். வேலையை வாழ்வின் ஒரு பகுதியாக நீங்கள் பார்த்தா தான் மற்ற விஷயங்களை கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். You are an individual with many things இல்லையா, not just a work. அப்போ நாலஞ்சு விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆஃபீஸுக்கு போயிட்டு முதல்ல குறைஞ்சபட்சம் ஒரு வருஷமாவது இருக்க பாருங்க. இப்போ இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைனா அடுத்த இடத்துல 1000 ரூபா காசு கூட தராங்கன்னா டப்புன்னு ஜம்ப் பண்ணுறோம். கம்பெனிகளுக்கும் எம்ப்ளாயீஸ் மேலே பெரிய விசுவாசம் இருக்கிறதில்ல, எம்ப்ளாயீஸ்க்கும் கம்பெனி மேலே பெரிய விசுவாசம் இருப்பதில்லை. ஒரு சூழலை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு, அந்த ஆற்றலை நீங்கள் பெறுவதற்கு அந்த சூழலுக்குள் பழகி நீங்கள் வாழணும். இது வரைக்கும் உங்களோட ஒத்த மனிதர்களோடு பழகி இருக்கிறீர்கள் இல்லையா? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் இப்போ எப்படி இருக்குது யோசிச்சு பாருங்கள். நமக்கு எவன்லாம் செட் ஆகிறானோ அவன் தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கான் இல்லையா? இல்லாட்டி கழட்டி விட்டுருவோம். 10 பேர் சேர்ந்து V10 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருப்பான். ஆனால் ஒருத்த மட்டும் நம்மளை பிரச்சனை பண்ணுறான்னு சொல்லிவிட்டு அவனுக்கு தெரியாமல் 9 பேர் ஒரு குரூப்பில் இருப்பீங்களா இல்லையா? அதிலே 2 பேர் சேர்ந்து தனியாக ஒரு குரூப்பாங்க V2 அப்படின்னு, அவங்க எல்லா குரூப்லையும் இருப்பாங்க. இப்போ ஒத்த மனிதர்களோடு பழகி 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 நமக்கு இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, மாற்று கருத்து சொல்லக்கூடிய மனிதர்களை எதிரிகளாக பார்க்கக்கூடிய மனோபாவம் நமக்கு வந்திருக்கிறது. நம்ம most of the time we deal with machines இல்லையா? கூகுளோட பேசிகிட்டு இருக்கோம், சாட் ஜிபிடி கூட பேசிகிட்டு இருக்கோம், அலெக்சா கூட பேசிகிட்டு இருக்கோம், இல்லைன்னா யாராவது ஒருத்தன் டிவியில் வரான் அவன் கூட பேசிகிட்டு இருக்கோம், இல்லாட்டி சாட்டில் இவன் கூட பேசிகிட்டு இருக்கோம். திடீர்னு அந்த என்ன பப்ஜி விளையாடுறான், நான் சுடுறான் அவனை, கொல்றான் அவனை, எவனோ எவனோட விளையாடுறானே தெரியல, விளையாடிட்டு இருக்கோம். அப்போ எதிர்க்கிற, வேற்று கருத்து சொல்லுகிற, உன் கருத்து தவறுன்னு சொல்லுகிற, நீ செய்வது தவறுன்னு சொல்லுகிற மனிதர்களே நமக்கு பிடிக்காமல் போய்கொண்டே இருக்கு. அதனால தான் சொந்தக்காரெல்லாம் மோசம் அப்படிங்கிற வார்த்தையே வருதுன்னா நம்மளை அவன் விமர்சிக்கிறான். சித்தப்பாக்காரன் கூப்பிட்டு கிருதாவை நீளமாக வைக்காதரா, முட்டி தெரிகிற மாதிரி டவுசர் போடாதரான்னு சொல்கிறப்ப கோவம் வருது, நீ யார் தலையிடன்னு. அப்போ எதிர்த்து சொல்லுகிற மனிதர்கள் தவறு என்று உங்கள்கிட்ட சுட்டி காட்டக்கூடிய மனிதர்களை நீங்கள் விலக்கியே வந்திருக்கிறீர்கள். இதுக்கு முன்னால் அப்படி சூழல் இல்லை. கடந்த 10-15 ஆண்டுகளாக அப்படி தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ் தான் ரிலேஷன்ஷிப்பை நம்ம அப்படி தான் வச்சிருக்கணும். அவங்களை குற்றம் சொல்லல, காலம் அப்படி மாறி இருக்கிறது. ஆனால் இனிமேல் நீங்கள் அலுவலக சூழலிலோ சமூகத்திலோ சந்திக்க போகிற மனிதர்கள் எல்லோரும் உங்களோடு ஒத்த கருத்துடையவர்களாக இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. உடனே நீங்கள் என்ன முடிவு பண்ணிடுங்க, எனக்கு எதிராக அவன் பாலிடிக்ஸ் பண்ணுறானோ, அவன் அவன் கருத்தை சொல்கிறான், ரைட்டு தானே? அவன் சொல்றது உங்களுக்கு பிடிக்கலங்கிற மாதிரி நீங்கள் சொல்றது அவனுக்கு பிடிக்கல, அவருக்கு பிடிக்கலன்னு ஒரு காரணம் இருக்கும்ல. அப்போ ஒரு அலுவலக சூழலுக்குள் பழகுவது எப்படின்னு யோசிங்க. அது ஒரு கல்லூரி சூழலை போல இருக்காது. உங்களோடு ஒத்த மனதுரைகள் எல்லாரும் ஒரே பெஞ்சில் நீங்களாம் ஒன்றா உட்காந்து ஒரே பஸ்ஸில் போயிட்டு ஒரே ஹோட்டலில் சாப்பிட்டு ஒரே சினிமா பார்த்து நம்ம ஒன்றாவே தெரியுமா மாப்பிள்ள அப்படின்னு இருந்தீங்கல்ல. உங்கள் கல்லூரியுடைய காரிடார் அல்ல, ஒரு அலுவலகத்தின் காரிடார். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. You guys are grown adult now. You are going to see the world with your own eyes now. இது வரைக்கும் உங்களை யாரோ தாங்கி தாங்கி கையில் பிடிச்சிட்டே இருந்திருப்பாங்க. அவங்க இழுத்துருங்க. ஓகே, அந்த பக்கமாக வச்சுங்க. உங்களை யாராவது தாங்கி தாங்கி கையில் பிடிச்சிட்டு கூட்டி போயிட்டே இருந்திருப்பாங்க. இனிமேல் அப்படி இல்லை, நீங்கள் தான் போகணும். ரோட்டுக்கு நடுவில் போகணுமா, ஓரமாக போகணுமா, எந்த பஸ்ஸில் ஏறணும், எங்கே இறங்கணும்னு. அப்போ 4-5 விஷயத்துக்குள்ளே ட்ராப்புக்குள்ளே மாட்டிக்காதீங்க. நான் அடிக்கடி இதை சொல்கிறேன் நிறைய இடங்கள்ல. ஏன்னா இப்போ அந்த ட்ராப்புக்குள்ளே தான் மாட்டிக்கிறோம். மொதல் விஷயம், இந்த உலகமே எனக்கு எதிராக நிற்கிது. ஒரு அலுவலக சூழலுக்கு நீங்கள் போன உடனே ஒருத்தவங்களை முறைப்பான் இருக்கும். நம்ம என்னப்பா இந்த உலகமே எனக்கு எதிராக நிற்கிது, பூரா பேர் என்னை காலி பண்ணே பார்க்குறான், நண்பர்கள்லாம் துரோகம் செய்கிறாங்க, இதெல்லாம் ட்ராப். உங்கள் தோல்வி உங்களால் ஒத்துக்கொள்ள முடியாத போது உங்களுக்கு ஈகோ இடிக்கும் இல்லையா? நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம், அது ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது அப்படின்னா நமக்கு நம்மளை குறை சொல்ல மனசு வராது, நமக்கு ஈகோ இடிக்கும். அதில் எனக்கு திறமை இல்லையா, நான் என்ன முட்டாளா அப்படின்னு நமக்கே தோணும்ல. அப்போ நமக்கு என்ன தோணும், இதை வெளியில் சொல்ல முடியாதுங்கிறப்ப நம்ம இந்த சாக்கு போக்குகள் எடுத்துக்குவோம். எனக்கு எதிராக அவன் சதி செஞ்சுட்டான், என் டீம் லீடர் சதி செஞ்சுட்டான், என் ஆஃபீஸ் என் திறமையை புரிஞ்சுக்கல, இந்த குடும்பம் என்னுடைய அன்பை புரிஞ்சுக்கல, என் நண்பர்கள் என்னுடைய நேர்மையை புரிஞ்சுக்கல. இதெல்லாம் சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால் நீங்கள் உங்களை புரிஞ்சுக்கல. அதுக்கு ஒரு மனசு சாந்திக்காக ஓ சாந்திமாங்க நம்ம ஊரில், ஓ சாந்திக்காக சொல்கிற சாக்கு போக்கு. அதனால் இந்த ட்ராப்புக்குள்ளே மாட்டிக்காது. போகிற இடத்துல நீங்கள் நினைப்பது போலவே எல்லாம் இருக்குங்கிற அவசியம்லாம் கிடையாது. ரெட் கார்பெட்லாம் இருக்காது.
ரைட்டா? நீங்கள் மோதி தான் வரணும். எல்லாரும் ஒரு கதவுக்குள்ளே வரணும்னு நினைக்கிறப்ப எல்லாரும் முண்டி அடிச்சுக்கிட்டு வரத்தான் பார்ப்பான், எல்லாரும் தட்டை தான் ட்ரை பண்ணுவான். நீங்கள் பின்னால் போய் நின்றுக்கிட்டு எல்லாரும் நவந்துக்கங்க, நான் கதவுக்குள்ளே போகணுன்னா போகலாம் முடியாது, போய் தட்டத்தான் வேணும். ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ சண்டை செய்யணும் அப்படின்னு ஒன்று இருக்குது. ட்ரை பண்ணுங்க, that's more important. Second thing, take risk, do experiments, do mistakes, nothing wrong. இந்த வயதில் தான் நீங்கள் தவறுகள் செய்து பிழைகள் செய்து சரியான எக்ஸ்பெரிமெண்ட் செய்து கரெக்டான இடத்திற்கு வர முடியும். சேஃப் ஜோனில் கேம் ஆடணும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. பத்திரமா இருக்கணும், பொத்துனாப்பில் இருக்கணும், எந்த பிரச்சனைக்கும் போயிடக்கூடாது. வளர்ச்சியை நோக்கி ஒன்று நம்முடைய வற்புறுத்தும் வருத்தும் அப்படின்னா அதை செய்யாமல் இருக்கிறதுக்கு ஒதுங்கி இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. Go and explore, check it out. இப்போலாம் என்னன்னா உட்காந்துட்டு எல்லாம் நடக்கும். பெரிய சம்பளம் வேண்டும், ஆனால் வேலை பெரிதாக இருக்கக்கூடாது, தொந்தரவு வேணும் செய்யக்கூடாது. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கம்ப்ளீட்டாக எனக்கு லீவு கொடுத்துடணும், 8 மணி நேரம் தான் அதை பத்திரமா வேலை பார்ப்பேன் அப்படிலாம் ஒரு உலகம் இப்போ இல்லவே இல்லை. அந்த சிஸ்டம்குள்ள இருந்தால் கடைசி வரைக்கும் ஒரு நார்மலான லைஃப்பை நீங்கள் லீட் பண்ணிட்டே போகலாம். அடுத்து என்ன, அடுத்து என்ன, which excites you or not. வேர்ல்டே எதை நோக்கி எக்ஸைட் பண்ணுது? What's a big thing next, what நெக்ஸ்ட்ங்கிறதானே உலகமே. அப்படி நினச்சதுனால தான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு இந்த சமூகம் வந்து கொண்டே இருக்கிறது. இப்போ நீங்கள் கையில் வச்சிருக்க செல்ஃபோனுங்கிறது what next ஒருத்தன் யோசிச்சது தான். ஃபோனில் எப்படிலாம் முகம் தெரியும்னு ஒரு நாள் கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி ஃபோனில் முகம் தெரியும் இல்லையா? எல்லாமே வீடியோ காலில் உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க, வாட்ஸ்அப் காலில் பேசிட்டு இருக்கீங்க. அது மாதிரி 10 ப்ரொவைடர் இருக்கான். சினிமா மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அடுத்து what next நான் டெலிவிஷன் டெலிவிஷன் மட்டும் பார்த்துட்டு இருந்தோம். What next நான் எனக்கு பிடிச்சதை நான் பார்க்கலாம்டா, ஓடிடிக்கு போகிறேன் அப்படின்னா ஃபோனில் எல்லாம் வந்துருச்சு இல்லையா? What next, கார்கள் ஓட்டிகிட்டு இருக்கோம், ரோட்டில் இருக்குது. What next, மனிதர் இல்லாத கார், எலக்ட்ரிக் கார். இப்படி மனிதன் what next what நெக்ஸ்ட்னு யோசிக்க யோசிக்க தான் இந்த சமூகம் இருக்கு. இன்றைக்கி வந்திருக்க ஏஐ டெக்னாலஜி உள்பட எல்லாம் அப்படி தான். இன்னும் 2 வருஷம் கழிச்சோ 3 வருஷம் கழிச்சோ கோபிநாத் பர்மிஷன் வாங்கிட்டு ஞானமணி காலேஜில் ஏஐல கோபிநாத் பேசிட்டு இருப்பார். கோபிநாத் கையில் கட்டிட்டு வீட்டில் தூங்கிட்டு இருப்பார். Technology will take you to different levels இல்லையா? அப்போ அது எல்லாத்துக்கும் அடாப்ட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு வரணும். மூன்றாவது, communication skills are more important. எல்லாருக்கும் கலாய்க்க தெரியுது, ஆனால் கம்யூனிகேஷன் ஸ்கில் பெரிய அளவுக்கு இல்லை. எனக்கு ரொம்ப எக்ஸைட் ஆனது அந்த பையன் பேசுனது ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுன்னா அவனை எல்லாரும் பார்க்கணும்னு நான் மேடைக்கு வர சொன்னேன். அவன் என்னை பற்றி பேசினாங்கிறதுக்காக கூப்பிடல. எனக்கு என்ன அவ்வளோ அழகாக ஒரு திருத்தமாக ஒரு கம்பீரமாக ஒருத்தன் பேசுகிறான், அவனை பார்க்கணும்னு தோணுச்சு. நீங்கள் எல்லாம் பார்க்கணும்னு தோணுச்சு. மெயினாக அங்கே வந்து சின்ன பதட்டம் அவனுக்கு இருந்தது. பட் இவர் கூப்பிட்டு மேடையில் நிறுத்திட்டாருங்கிறதுக்காக நம்ம பேசணும் அப்படின்னு என்னால் அப்படி தான் யாராவது இழுத்து நிறுத்தினாங்க. அப்படி தான் நல்லா வந்தேன். So communication is more important. Who you are நீங்கள் முதல்ல சொல்கிறதுக்கான பக்குவத்தை பெற்றிருக்க வேண்டும். அப்போ கம்யூனிகேஷன் மொழியெல்லாம் இல்லை, என்ன மாதிரி நீங்கள் பேசணும் அப்படிலாம் நான் சொல்லலை. அது யாராவது ஒருத்தரை போல சிறப்பாக பேசணும். சொல்ல வருகிற விஷயத்தை தெளிவாக சொல்லுவதற்கான துணிச்சல் வேண்டும். அப்போ கம்யூனிகேஷன் முதல்ல நீங்கள் இருக்கணும் அப்படின்னால என்ன அர்த்தம்னா, எதிரால இருக்கவனுக்கு புரிய வைக்கணுங்கிற எண்ணம் இருக்கணும். நீ புரிஞ்சுக்க மாட்ட போட அப்படின்னு சொல்லக்கூடாது. அவன் நான் என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டான். இல்லை, அவன் புரியுற மாதிரி நீங்கள் சொல்லலை. Communication is a key today. People those are successful the next level are good communicators. நீங்கள் டெக்னாலஜி நீங்கள் எல்லாரும் படிச்சிடலாம் இல்லையா? இப்போ நீங்கள் படிச்சிருக்க டெக்னாலஜி இன்னொருத்தர் படிச்சுட்டு வந்துடுவோம். 6 மாதம் கோர்ஸில் கூட எங்கேயோ போய் படிச்சுட்டு வந்துட முடியும். நீங்களே கூட படிக்கும்போது இன்னொரு டெக்னாலஜி படிச்சிருப்பீங்க. படிச்சு முடிச்சுட்டு போகிறப்ப வேறு வரும் இல்லையா? நேற்று கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு ஒன்று இருந்துச்சு, இன்றைக்கி கம்ப்யூட்டர் சயின்ஸே ஃபுல்லாக இன்டெகிரேட் பண்ணிட்டோங்கிறார் சார். எல்லா கோர்ஸுகளையும் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு வாங்க அப்படிங்கிறார். அடுத்து ஏஐ இன்டெகிரேட் பண்ணுறோம், ஏஐ டேட்டா அனாலிசிஸ் என்னென்னமோலாம் வந்துட்டு இருக்கு. ஆனால் இதெல்லாம் வந்துக்கிட்டு இருந்தாலும் மனுஷன் பார்க்குற வேலையை மனுஷன் தான் பார்க்கணுங்கிற நிலைமை இருக்குல்ல, அவன் தான் ஜெயிக்க முடியும். எந்த வேலையெல்லாம் ஏஐயால் செய்ய முடியாதோ அந்த வேலையெல்லாம் செய்கிறவன் தான் இனிமே சக்ஸஸ்ஃபுல் பர்சன். இதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. எதெல்லாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸால் பண்ண முடியாது அதெல்லாம் நீங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேசிடும். ஆனால் கனெக்டை உருவாக்க முடியாது, இமோஷனல் கனெக்டை உருவாக்க முடியாது. உங்களுக்கு எனக்குமான உறவு என்பது எங்கிருந்து வருகிறது? இந்த பேச்சிலிருந்து வருகிறது. நான் உங்கள் மீது பிரியமாக இருக்கிறேன், நீங்கள் என் மீது பிரியமாக இருக்கிறீர்கள். Communication is more important. அதன் வழியாகத்தான் நீங்கள் நம்பிக்கையை உருவாக்க முடியும். அதன் வழியாகத்தான் உங்கள் உத்தரவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனிதர்களிடம் நம்பிக்கையை உருவாக்கணும். இவன் சொன்னா நான் கேட்கணுங்கிற எண்ணம் எப்படி வருகிறது? That's called communication இல்லையா? ஸ்டம்புக்கு பின்னால் நின்னு தோனி நின்றுட்டு இப்படின்னு ஒன்று சொன்னா அவன் ஒத்துக்கிறான். ஏன்? பால் இந்த தடவை இங்கே போட்டால் விக்கெட்டு விழுகுன்னு அவன் சொல்கிறான். தலைவனுக்கிட்ட கம்யூனிகேஷன் இருக்கணும். Be a leader. If you guys want to be a leader, be a communicator. That's more important. ஆனால் அந்த அதிகாரம் எங்கிருந்து வருங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதிகாரங்கிறது செலுத்துவதல்ல, அதிகாரம் என்பது பொறுப்பு. அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போறீங்க, அதிகாரத்தை பொறுப்பாக பாருங்க. அதிகாரம் என்பது அடுத்தவனை வேலை வாங்குறது கிடையாது, அடுத்தவனுக்கு உத்தரவிடு கிடையாது. நான் எந்த வேலையும் பார்க்க மாட்டேன், நீ தான் பார்க்கணுங்கிறது அதிகாரம். அதிகாரம் என்பது பொறுப்பிலிருந்து வருகிறது. தந்தைக்கு எப்படி அதிகாரம் வருகிறது? பொறுப்பிலிருந்து வருகிறது. அவர் தன்னுடைய குடும்பத்தை பார்த்துக் கொள்கிறார், தன்னுடைய பிள்ளைகளை பார்த்துக் கொள்கிறார். தனக்காக இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு பிள்ளைகள் வாழ வேண்டும் என்பதற்காக கடைசி வரைக்கும் வாழ்ந்துட்டு ஒரு அப்பன் செத்து போனால அந்த பொறுப்பிலிருந்து அவருக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்படுகிறது. வீட்டின் மூத்த அண்ணன்களுக்கு எப்படி அதிகாரம் கிடைக்கிறது? அவன் அந்த பொறுப்பிலிருந்து எடுத்துக் கொள்கிறான். அதை மீறி அதை கைப்பற்றி ஒருத்தன் செஞ்சான்னா அவன் தோத்துருவான். அதிகாரத்தை நீங்கள் பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டால் உத்தரவிடுவதை நிறுத்திவிட்டு பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். தானாக உங்கள் அலுவலக சூழலிலும் சமூக சூழலிலும் உங்களுக்கு அதிகாரம் வந்து சேரும். கான்கொயர்லாம் கிடையாது, போய் எடுக்கணும். அந்த பொறுப்பு உங்களுக்கு இருக்கிற பட்சத்தில் மட்டும்தான் நீங்கள் அங்கீகரிக்கப்படுவீர்கள். இல்லைன்னா ஒரு சின்ன காலத்துக்கு ஒரு டெம்பரரியாக உங்களுக்கு ஒரு அதிகாரம் கிடைக்கலாம், ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கலாம், ஒரு இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கலாம். நாலாவது, திறமைக்கு மரியாதை இல்லைங்க, திறமைக்கு மரியாதை இல்லைங்க. தயவு செஞ்சு புலம்பிக்கிட்டே தெரியாதுங்க. இந்த உலகத்தில் திறமைக்கு மரியாதை இருக்குது. இன்னைக்கு இல்லாமல் இருக்கலாம், 10 நாள் உங்களுக்கு உங்களை உலகத்துக்கு தெரியாமல் போகலாம், ஒரு வருஷம் உங்களை உலகத்துக்கு தெரியாமல் போகலாம். ஒரு நாள் உங்கள் திறமையில நீங்கள் மேலே வந்து நிற்கிறப்ப உலகமே உங்களை பார்த்தா அண்ணாந்து நிற்க, ஒரு நாளும் டிசப்பாயிண்ட் ஆகாது. இது பொய் வார்த்தை. திறமைக்கு மரியாதை கிடையாது. ஆமாம், சில பேர் டிசப்பாயிண்டட் தான் இருக்குதான். இதுவும் மறுபடியும் சாக்கு போக்கு தான். அவன் வந்து முதலாளிக்கு ஜால்ரா அடிச்சு வந்துட்டான், ஹெச்ஆருக்கு வந்து நெருக்கமாக இருக்கிறதுனால அவனுக்கு உதவி, அது ஒன்று ரெண்டு பேருக்கு கிடைக்கும், இல்லைன்னு நான் சொல்லலை. அவங்களாம் சக்ஸஸ்ஃபுல்லாலாம் இருக்க முடியாது. அடுத்த கட்டத்துக்கு போகணும்ல, ரைட்டு? ரெக்கமெண்டேஷன் உள்ள வந்துட்டாலும் அடுத்த கட்டத்துக்கு போகணும்ல, இங்கே ரிசல்ட் வேணும்ல. அப்போ எப்படி ஜெயிக்க போகிறான்? ஜெயிக்க முடியாது. அப்போ திறமைக்கு மரியாதை இல்லைன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அது உங்களை சோம்பேறி ஆக்கிவிடும். உங்களை நீங்களே நெஞ்சில் குத்திக்கிறதுக்கு சமம். எந்த இடத்துல போனாலும் என் திறமைக்கு என்னைக்கு மரியாதை உண்டு, நான் அடுத்த கட்டத்துக்கு போகிறேன். அப்போ திறமை பத்தலை, திறமையை அதிகரிச்சுக்கிறேங்கிற முடிவுக்கு தான் வரணும். திறமைக்கு மரியாதை உண்டு. அதை மறுபடி மறுபடியும் நான் சொல்கிறேன், திறமைக்கு மரியாதை உண்டு. Don't get into the trap. நீங்கள் இன்னைக்கு இல்லைனாலும் வீரியமுள்ள விதை எங்கே போட்டாலும் வெளியில் வர்றதை நீங்கள் தடுக்கவே முடியாது. நீங்கள் ஏறி நிற்கலாம், மிதிக்கலாம், கொல்லலாம். உங்ககிட்ட திறமை இருந்தால் நீ உடச்சிக்கிட்டு நீ வெளியில் வருவ. திறமைசாலி இந்த உலகம் கொண்டாடு, நம்பு. 10 பேர் தோக்குறான் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக எல்லாரும் தோற்றுவான்னு நீங்கள் நம்பக்கூடாது. இந்த உலகத்தில் திறமைக்கு மரியாதை இல்லைங்கிற வார்த்தை ரொம்ப உங்களை சோம்பலாக்கிவிடும். உங்களை நீங்களே ஏமாத்துக்கிறதுக்கான ஏற்பாடு தான் அது. திறமைக்கு மரியாதை உண்டு. ஆனால் என்ன நினச்சிக்கிறோம், நான் திறமைசாலி, இந்த உலகமே வந்து என்னைய ரிசீவ் பண்ணிக்கணும். கிடையாது. நீங்கள் திறமைசாலின்னு ஊருக்கு சொல்லணும். அதுக்கு தான் கம்யூனிகேஷன் வேணும் அப்படின்னு சொல்கிறேன். What kind of person you are that you need to explain to the people. நீங்கள் யார் என்று நீங்கள் சொல்லாமல் இந்த உலகத்திற்கு எப்படி உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள முடியும்? உங்களை பற்றி இன்னொருவர் அறிமுகம் செய்யக்கூடிய காலம் வர வேண்டும் என்றால் நீங்கள் யார் என்று இந்த உலகத்திற்கு நீங்கள் முதலில் சொல்லியிருக்க வேண்டும் இல்லையா? நீங்கள் உங்கள் செயல்களின் வழியாக அதை சொல்லுகிற போது உங்களை பற்றி ஒருவன் சொல்லுவான். என் செயல்கள் மூலமா நான் செஞ்சேன், என்னை பற்றி ஒரு தம்பி பேசுறான், அவ்வளவுதான். உங்களை பற்றி ஒருத்தன் பேசணும்னா உங்கள் செயல்கள் வழியாக இந்த உலகத்துக்கு நீங்கள் யார் என்று அந்த கம்யூனிகேஷன் சொல்லணும். Right? So the four important things as I told you people, don't get into any trap.
எந்த ட்ராப்லையும் மாட்டிக்காதீங்க. உங்களை சோம்பல் செய்யக்கூடிய, உங்களை மனுஷர்களே மோசம், எதிராளியாக இருப்பான் அப்படிங்கிற அந்த ட்ராப்புகளை மாட்டாதீங்க. ஒன்று. ரெண்டாவது, கற்றல் என்பது கடைசி வரை உங்களோடு தொடர வேண்டும், அதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகணும்னா காலைல 9 மணிக்கு போயிட்டு 5 மணிக்கு வரக்கூடிய ரெகுலர் வேலையை பார்த்துக்கிட்டு அப்படியே இருந்தால் காலம் ஒரு நாள் மாறும், கவலைகள் தீரும்னு தீராது. உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் தான் டிசைன் பண்ணிக்கணுங்கிற முக்கியத்துவம் இருக்காது. அடுத்த முக்கியமான விஷயம் என்ன? நீங்கள் இதுவரைக்கும் ஒத்த கருத்துள்ள மனிதர்களோடு சேர்ந்து பயணித்தீர்கள். இனிமேல் நீங்கள் சந்திக்க போகிற உலகத்தில் உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாத மனிதர்கள் நிறைய பேர் இருப்பதற்கான வாய்ப்புண்டு. அவர்களோடு சேர்ந்து புழங்குங்கள். அடுத்தது communication. Communication is a key. Science and technology தன்னுடைய வேலையை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி கொண்டு இருக்கிற போது கம்யூனிகேஷனில் எவெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கானோ, யாரெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கானோ அவங்க தான் அடுத்த இடத்துக்கு வர முடியும். அடுத்தது அதிகாரத்தை பெறுவது. அதிகாரத்தை பெறுவது என்பது அடுத்தவர்களை வேலை வாங்குவது கிடையாது, அடுத்தவர்களுக்கு நம்பிக்கையை உண்டாக்குவது, பொறுப்புகளை எடுத்துக்கொள்ளுகிறது வழியாகத்தான் அதிகாரத்தை நீங்கள் பெற முடியும். ரைட்டா? முதல் 5 வரிசையில் உட்கார்ந்துருக்கக்கூடிய ஆஃபர் லெட்டர்ஸ்லாம் வாங்கிட்டு கம்பெனிகளுக்கு போக போகிற பிள்ளைகளுக்காக இது வர. ரைட்டா? ஓகேயா? Got it? இனிமே பின்னால் 12th standard முடிச்சாச்சு. லைஃபோட first important decision that you guys are going to take now. நான் கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிட்டா? லைஃபோட இம்பார்ட்டன்ட் டெசிஷன் 3 இருக்கு. இதுவும் நான் அடிக்கடி ரிப்பீட் பண்ணக்கூடிய இதெல்லாம் என்னுடைய மந்த்ராஸ் மாதிரி ஆகிப்போச்சு. 3 முடிவுகள் மிக முக்கியமானது வாழ்க்கையில். முதல் முக்கியமான முடிவு, பிடிச்ச புரிஞ்ச படிப்பை படிப்பது. பிடிச்ச புரிஞ்ச படிப்பை. முன்னெல்லாம் பிடிச்ச படிப்பேன்னு சொல்லிட்டு இருந்தேன், அப்புறம் நானே மாற்றிக்கிட்டேன். ஏன்னா இப்போ எது பிடிச்ச படிப்புன்னு உங்களுக்கே தெரியலை. எதெல்லாம் பாப்புலராக இருக்கோ அதை படிப்போம், எதுக்கெல்லாம் உடனே கூட சம்பளம் கொடுப்பாங்களோ அதை படிப்போம், எதெல்லாம் ஈஸியோ அதை படிப்போம், எது ஈஸி ஆனால் கூட சம்பளம் வருதோ அதை படிப்போம், அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரன் என்ன சொல்கிறானோ அதை படிப்போம், எதிர்த்த வீட்டு அங்கிள் சொன்னதுக்காக படிப்போம், இருக்கிறதுல எவனும் கேள்விப்படாத ஒரு கோர்ஸாக படிச்சுட்டு ரோட்லேயே நிற்போம். இப்படி பிடிச்ச படிப்புன்னு சொல்லி குழப்பிக்கிறதுனால பிடிச்ச புரிஞ்ச படிப்பு முதல் முக்கியமான டெசிஷன். ரெண்டாவது பிடித்த வேலை, மூன்றாவது பிடித்த வாழ்க்கை துணை. இந்த 3 டெசிஷன் லைஃப்பில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டெசிஷன். இந்த 3 டெசிஷனும் லைஃப்பில் நீங்கள் கரெக்டாக எடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எந்த டெசிஷனும் எடுக்க வேண்டாம், லைஃபே உங்களுக்கு தேவையான டெசிஷன்ஸை கரெக்டாக எடுத்து கொடுத்துரும். ஆனால் இந்த ரெண்டாவது டெசிஷனும் மூணாவது டெசிஷன் நீங்கள் கரெக்டாக எடுக்கணும், இந்த முதல் டெசிஷனை கரெக்டாக எடுக்கணும். That's more important. வாழ்க்கையில் ரெண்டாவது முடிவு மூன்றாவது முடிவு மட்டும் சரியாக அமையணும் அப்படின்னா அந்த முதல் முடிவை நீங்கள் சரியாக எடுக்கணும். என்ன படிக்கணுங்கிறதுல மிக தெளிவாக இருக்கணும். பாயிண்ட் நம்பர் 1, இந்த நண்பர்களோடே சேர்ந்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒட்டுக்கா சேர்ந்து ஒரே கோர்ஸ் படிப்போம்னு சொல்லிட்டு வீணாக போகிறத முதல்ல நிறுத்துங்க. நண்பர்கள் வருவார்கள் போவார்கள், நட்பு என்பது எல்லா காலத்திற்கும் நிலைத்திருக்கும். நாமெல்லாம் 6ஆம் கிளாஸ்லேருந்தே ஒன்றாவே தெரிஞ்சோம், ஒன்றாவே ஃபுட்போர்டு அடித்தோம், ஒன்றாவே சொன்னோம், ஒரே பிள்ளையை சைட் அடித்தோன்னு உருப்படாதையும் அப்படியே பண்ணிடாது. யார் யாருக்கு என்ன வருமோ அந்த கோர்ஸை படிங்க. That's more important. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியில் உங்களால் அவ்வளோ படிக்க முடியும். நாங்கள்லாம் படிச்சுட்டு இருந்தப்போ இன்ஜினியரிங் படிக்கணும், சிவிலு, என்ன மெக்கானிக்கலு, அப்புறம் இந்த ட்ரிபிள் ஏ ஓஹோமோ அதே அப்பா புதிய கோர்ஸ் அப்படிமா. அப்புறமா கொஞ்சம் அக்ரி இருக்கும், டாக்டருக்கு படிக்கலாம், இல்லைன்னா ஆடிட்டருக்கு படிக்கலாம், அப்புறம் பிஎஸ்சி ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரி பயாலஜி, பிஏல இருக்கக்கூடிய ரெகுலரு தமிழ், இந்த மாதிரியான விஷயங்கள். இப்போ பார்த்தோம்னா பர்டிகுலராக 7ஆம் பக்கத்துலேருந்து 13ஆம் பக்கத்தில் இருக்க ஒரு கண்டென்ட்டுக்கு ஒரு கோர்ஸ் இருக்குது. அவ்வளோ தூரம் இன்டீட்டெயில் பண்ணிட்டாங்க. அப்போ தேர்வு செய்து படிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் அதுதான் சிக்கலாகவும் இருப்பதாக தோன்றுகிறது. அதிகமான வாய்ப்புகள் இருக்கப்போ கடைசியில் ஹோட்டலில் போயிட்டு மெனுவெல்லாம் பார்த்துட்டு 40 நிமிஷம் அதை திரும்பமா இதை திரும்பமான்னு முடிவு பண்ணிட்டு கடைசியில் மசால் தோசை சாப்பிடுவோன்ட்டு ஒரு மசால் தோசை ஆர்டர் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி தான் படிப்பை சூஸ் பண்ணுறது நடந்துட்டு.
படிப்பை ஃபேன்சியாக பார்க்குற ஸ்டைலை தயவு செஞ்சு மாற்றுங்க. இந்த சைக்காலஜி, விஷுவல் கம்யூனிகேஷன், அப்புறம் பைலட் ஆகிறேன், இதெல்லாம் பண்ணுங்க. ஆனால் புரிஞ்சு பண்ணுங்க. நீங்கள் என்ன பண்ணினாலும் ப்ராஸ்பெக்டஸை மட்டும் பார்க்காதீங்க. இப்போ இவ்வளோ வாய்ப்பு கொடுக்குறாங்க, இந்த மாதிரி ஒரு கல்லூரி நீங்கள் சுற்றி பார்க்கலாம், போய் லேபை பார்க்கலாம், ஃபேக்கல்ட்டியை பார்க்கலாம் அப்படின்னு இந்த கல்லூரிகள், இது மாதிரி நிறைய கல்லூரிகள் அனுமதிக்கிறாங்க. முன்னாலாம் அப்படிலாம் இருக்காது. அவங்க சொல்லுவாங்க, நம்மளா போய் படிக்க வேண்டியதான். முதல் நாள் போயிட்டு சொல்கிறப்ப தான் தெரியும் இந்த கோர்ஸில் எத்தனை மேஜர் இருக்குது, எத்தனை என்னன்னே தெரியாது. But you have an opportunity to understand what kind of a courses are available. காலேஜோட சேர்மனே வந்து பேசுகிறாரு, பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸர் வந்து பேசுகிறாரு, ப்ரொஃபஸர் சார்னா நீங்கள் சந்திச்சு பேசலாம், ப்ரொஃபஸர்லாம் சந்திச்சு பேசலாம்ல, அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் பண்ணுறாங்க. அப்போ be serious about when you are taking courses. Just ஃபேன்சியாக ஒரு கோர்ஸ் இருக்குன்னு நினைக்காதீங்க, இல்லாட்டி ஈஸியாக ஒரு கோர்ஸ் இருக்குன்னு நினைக்காதீங்க. ஈஸியானதான் படிக்கணும். ஈஸிங்கிறது என்ன தெரியுமா? எனக்கு எது வருமோ அதுதான் ஈஸி, அவ்வளவுதான். எனக்கு எது வருமோ அதுதான் ஈஸி. என்னை நிறைய நண்பர்கள்லாம் கேட்பாங்க, எப்பறம் அவ்வளோ நேரம் நிற்கிற அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா நான் எங்கேயுமே நிற்கவே மாட்டேன். நான்லாம் திருச்சியில் காலேஜில் படித்த காலகட்டத்தில் பஸ்ஸில் நின்றுட்டு போனால் ஏற மாட்டேன், முடியாதுன்றவேன். டேய் 15 நிமிஷம்டா, அதெல்லாம் முடியாது, உட்கார பஸ்ஸில் தான் ஏறுவேன். அங்கேயே நான் நிற்க மாட்டேன், வீட்டிலலாம் நிற்கவே மாட்டேன். எப்போதும் உட்கார்ந்தா இருப்பேன், இல்லை படுத்து கிடப்பேன். அதனால் என்னுடைய தனிப்பட்ட நண்பர்களுக்கு தெரியும், இவன் ஒரு சோம்பேறி பையன், இவன் எப்படி அங்கே நிற்கிறான். ஒரு ஷோ 6 மணி நேரம் நடக்கும், 2 ஷோ 12 மணி நேரம், ஷூட்டிங் மட்டும் 12 மணி நேரம் பண்ணணும். நடுவில் 2 மணி நேரம் அதுலேயும் ஏதாவது டிஸ்கஷன்ஸ் லொட்டு லோசுக்கு நிற்கணும், நின்றுக்கிட்டே இருக்கணும். அவங்களும் பழகி பழகி எனக்கு ஒரு சேர் பண்ணுங்கிற எண்ணமே அவங்களுக்கு போயிடுச்சு. நான் பண்ணுற ஷோனாவே நான் நின்று பண்ணுற ஷோ மாதிரி தான் பண்ணுறேன், எனக்கு உட்காந்து ஷோவே பண்ண தெரியல, அப்படி ஆகிப்போச்சு. எப்படி இவன் நிற்கிறான், எப்படி இவன் பேசுகிறான், இவன் அவ்வளோ சோம்பேறியாச்சே அப்படின்னு என் நண்பர்கள் என் வீட்டில எல்லாம் பேசுவாங்க. வீட்டிலலாம் போனால் எல்லா சுவிட்சையும் ஆன் பண்ணுவேன், எல்லா சுவிட்சையும் ஆஃப் பண்ணுவேன். எந்த சுவிட்ச் லைட்டு சுவிட்ச், எந்த சுவிட்ச் ஃபேன் சுவிட்ச், எதுக்கு தேவையில்லாம மூளையை போட்டு கசக்கிட்டு எல்லாத்தையும் ஆன் பண்ணுவோம், எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடுவோம். இவ்வளோதான் நமக்கு தெரிஞ்சது. ஆனால் எனக்கு அது ஈஸி, ஏன்னா அது எனக்கு பிடிச்சது. நீயானாங்கிறது எனக்கு பிடிச்சது, மக்கள்கிட்ட பேசுறதுங்கிறது எனக்கு பிடிச்சது, கேள்வி என்பது எனக்கு பிடிச்சது, நான் பிடிச்சதை செய்யணும். அதனால தான் எங்கள் அம்மாவெல்லாம் அதான் கேட்கும், ஏன்டா அவ்வளோ நேரம் அங்கே நிற்கிற, 10 நிமிஷம் அந்த மேலே இருக்க இதை எடுனா ஏன்டா எடுக்க மாட்டேன்? அதெல்லாம் நான் செய்ய முடியாது, ஒரு வேலை பார்க்க மாட்டேன். ஆனால் எனக்கு பிடித்ததை செய்கிற போது அது ஈஸி. நீங்கள் ஈஸின்னு ஒன்று கிடையவே கிடையாது. எனக்கு ஈஸியாக இருக்கிறது உங்களுக்கு கஷ்டம், சரியா? என்னை இப்போ திடீர்னு கூட்டியாந்து, தம்பி நீங்கள் பிஇ மெக்கானிக்கல் படிங்க, நான் உங்களை சேர்த்து விட்றேன்னு இப்போ சார் சொன்னார்னு வச்சுங்களேன், உங்கள் சேர்மனே எனக்கு தெரியும், வா நீ சேரு, உனக்கு தனியாக ஆள் போடுறேன், நான் கும்பிட்டுட்டு போயிடுவேன். ஏன்னா எனக்கு தெரியாது, எனக்கு 16ஆம் வாய்ப்பாடு தெரியாது, சரியா? அப்போ எனக்கு எது ஈஸிங்கிறது தான் நான் தான் தீர்மானிக்கணும். ஸோ முதல்ல உங்களுக்கு எது ஈஸி அப்படின்னா உங்களுக்கு எது வருதோ அதான் ஈஸி. எது வரும், எது உங்களுக்கு இயல்பாகவே மனதுக்குள்ளே பிடித்திருக்கிறதோ அது வரும். That is call natural fitness. Natural ஃபிட்னஸ்னா என்ன? இயல்பாகவே உங்களுக்கு எது வருகிறது என்று உங்களுக்கு தெரிய வேண்டும். அதுவே தெரியாம தான் நம்மலாம் 12ஆம் கிளாஸை கிராஸ் பண்ணி வந்துடுறோம். Go and check that what kind of person you are. நீங்கள் சயின்ஸ் பர்சனா, ஆர்ட்ஸ் பர்சனா, ஹியூமானிட்டிக்ஸ் பர்சனா, லிட்ரேச்சர் பர்சனா, எப்படிப்பட்ட மனிதர் நீங்கள், உங்களுடைய என்ன ஓட்டம் எதை நோக்கியதாக இருக்குன்னு பாருங்க. அதுதான் உங்களை உந்தி தள்ளும். ஏன் நான் சொல்றேன் இது முக்கியம் அப்படின்னு சொன்னா, படிப்பு என்பது உங்களோடு காலம் முழுக்க வர வேண்டியது இல்லையா?
படித்து முடிக்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. அது ஒரு பேச்சு, அவ்வளவுதான். படித்து முடிக்கணும் ஒன்று கிடையவே கிடையாது. அப்போ காலம் முழுக்க உங்களோடு வரக்கூடிய படிப்பு உங்களை உந்தி தள்ளணும், உங்களை ஃபோர்ஸ் பண்ணணும், புஷ் பண்ணிகிட்டே இருக்கணும், எக்ஸைட் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த கண்டுபிடிப்பு ஆசையாக இருக்கும். அந்த விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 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 விஷயம் உங்களை அடுத்தடுத்த இடத்துக்கு நகர்த்திட்டே போகணும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு படிப்பை நீங்கள் தேர்வு செய்கிற போது உங்களை எக்ஸைட் பண்ணிகிட்டே இருக்கும். இல்லைன்னா வேலைக்காக படிக்கிற மாதிரி ஆயிடும். வேலைக்காக படிச்சுட்டு வச்சுங்களேன், சம்பாத்தியத்துக்காகத்தான் அந்த படிப்பை படிச்சோன்னா ஆயிடும். சம்பாத்தியத்திற்காக படிக்கிற படிப்பு சலிக்கும். வாழ்க்கை முழுக்க உங்களை எக்ஸைட் பண்ணுற படிப்பு தான் உங்களை எக்ஸைட் பண்ணிகிட்டே இருக்கும். நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருப்பீங்க. நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியாமல் ஒரு இடத்துல மங்கி போய் நின்றதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அந்த படிப்பு உங்களை எக்ஸைட் பண்ணல, அது உங்களை உந்தி தள்ளலை. ஒரு தமிழாசிரியரை நீங்கள் கவனிச்சு பாருங்களேன், தேடி தேடி புத்தகங்களை படிப்பார். ஏன்னா அவர் அதை அடுத்தடுத்து என்னன்னு கேட்க வைக்கும். இன்னைக்கு சயின்ஸ் அப்படி தானே, அது தேடி தேடி அடுத்த இடத்துக்கு உங்களை நகர்த்தணும். ஆர்ட்ஸ் எடுங்க, சயின்ஸ் எடுங்க, என்ன கோர்ஸோ படிங்க, அதை இந்த கோர்ஸ் எடுங்கன்னு சொல்றதுக்கான புத்திசாலித்தனம் என்கிட்ட கிடையாது. ஆனால் எது உங்களுடைய நேச்சுரல் ஃபிட்னஸ், இயற்கையாக உங்களுக்கும் அறிவு, புத்திசாலித்தனம், விருப்பம், இந்த தேர்வுகளோடு எது பொருந்துகிறதோ அந்த படிப்பை எடுங்க. Because படிப்பு உங்களோடு காலம் முழுக்க வரப்போது, அது உங்களை எங்கேஜ் பண்ணிகிட்டே இருக்கணும், எக்ஸைட் பண்ணிகிட்டே இருக்கணும். அடுத்து இதில் என்ன இருக்குது, அடுத்து இதில் என்ன இருக்குன்னு அது உங்களை உந்தி தள்ளிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அவ்வளோதான், போச்சு.